சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது அற்புதமான தெய்வ பதிவை அடியேன் சொல்கின்றேன். இறைவன் அதற்கு என்னை கருவியாக்கி உள்ளான் என்பதை நினைக்கும் பொழுது என்னையும் ஓர் பொருளாக்கின்ற மாணிக்க வாசகர் சொன்ன வரிகள் தான் நினைவுக்கு வருது. வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு சின்ன இடமாவது நமக்குன்னு சொந்தமா இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கணும். திருவல்லிக்கேணியில வாழ்ந்த பாரதியார் கூட காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அவருக்கு வீடெல்லாம் கிடைச்சுதா? அதெல்லாம் இல்லை. ஆனா ஒரு ஆசையில ஒண்ணு, அவருக்கு வீடு பேரே கிடைச்சிருக்கும். எந்த அளவு அவருடைய பாடல்கள் தெய்வத்தன்மை என்றால், இன்றும் நம்முடைய மனம் நொடுங்கும் பொழுது நமக்கு பாரதி பாட்டு தானே ஒரு பெரிய டானிக்கா இருக்கு. அதை காட்டிலும் நம் மனதில் வாழும் பாரதியை காட்டிலும் என்ன பெருமை. ஆனா ஒரு மனிதர்கள்னு இருக்கும் பொழுது ஒரு கவிதைக்காகவாது ஒரு வீடு வேணும். அங்க என்னெல்லாம் இருக்கணும்? அழகான வீடு இருக்கணும், அங்க தென்னை மரம் இருக்கணும், நிலா வந்து தெரியணும், இப்படிலாம் பாரதியினுடைய கற்பனை இருக்கும். மனிதர்கள் நமக்கு காணி நிலம்லாம் வேண்டாங்க, ஒரு ஃப்ளாட் இருந்தா கூட போறோங்க, ஒரு போர்ஷன் இருந்தா கூட போதுங்க. இந்த ஆசை யாருக்குத்தான் இல்லை. சிலருக்கு அவர்களுக்கே சேர வேண்டிய உரிமையான விஷயங்கள் கூட சொத்து பிரச்சனை அநியாயங்களால தள்ளி போயிருக்கும். எதுவுமே பண்ண முடியாது. இந்த கலியுகத்துல அதர்மம் தானா, தர்மத்துக்கு குரலே கேட்காதா அப்படின்னு அந்த வீடு நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்காம இருக்கும் பொழுது மனசு ரொம்ப வலிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இல்ல வீடு வாங்கணும்னு முயற்சிக்கிறோம், ஆனா ஏனே தெரியல என்னால ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண முடியலையே அப்படின்ற நிலைமை இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த இறை அருள் வேண்டும். அது கண்டிப்பாக நடக்க வேண்டும் என்றால் ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு ஒரு இலவசமும் உண்டு. இந்த பாட்டை சொன்னால் முருகப்பெருமான் கனவில் வருவான். எனக்கு முருகன் கனவுலலாம் இருக்கட்டுங்க, முதல்ல ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கிடைச்சிரும். வீடுலாம் இருந்தா என்ன, கிரகப்பிரவேசத்துக்கு தெரிஞ்சவங்க வரட்டும், என் கனவுல முருகன் வரட்டும், வீடும் கொடுக்கட்டும், முருக தரிசனம் கனவில் வேண்டும் அப்படின்னு இருப்பீங்கல்ல சில குமார பக்தர்கள். உங்களுக்கென்றே அருணகிரியார் அருளி செய்த ஒரு அற்புதமான பாடல். அருணகிரியாருக்கு முருக தரிசனமே கிடைச்சிடுச்சு, அருள் கிடைச்சிடுச்சு. ஆனா அருள் கிடைச்ச பிறகுதான் ஒரு ஒரு அடியார்களும் பாடியிருக்காங்க. சம்பந்தர் தான் சுவாமியை பார்த்துட்டாரே, அபிராம பட்டர் தான் எழுபத்தி ஒன்பதாவது பாடல்லையே அம்பாளை பார்த்து நிலாலாம் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு பாடணும்?
அருணகிரியாரினுடைய பாவம் தான் முருகனை பார்த்து முத்தை தருன் பாடி முடிஞ்சிடுச்சு. அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையையும் தமிழையையும் நமக்காக கொடுத்திருக்காங்க. சில சமயம் பலன் ரீதியாவும் கேட்கிற நிலைமையில தானே இருக்கும். இப்படி திருப்புகழை வந்து ஒரு வேண்டுதலுக்காக சொல்றது கொஞ்சம் மனம் வலித்தாலும் சுவாமி அதுக்காக தானே பாடியிருக்கார், அதை சொல்றதுக்கு கருவியாக்கியிருக்கார். இங்க இருக்கிற பிரச்சனைக்கு தானே இறைவன் இருக்கின்றான், அதை எதை கொண்டு அடைய வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு சொல்யூஷனாவது அருணகிரியார் கொடுத்திருக்கார். அதை சொல்றோமேன்றதுல ஒரு மகிழ்ச்சி. சிறுவாபுரி அப்படின்னு சொல்லும் பொழுதே பயங்கர கூட்டம் தான் ஞாபகத்துக்கு வரும். முடிஞ்சா போங்க, போய் விளக்கெல்லாம் ஏத்துங்க. செவ்வாய்க்கிழமையில போனா விசேஷம், ஆனா ரொம்ப கூட்டம், ரொம்ப ரொம்ப கூட்டமா எப்படிமா போறது? பரவாயில்ல, உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற முருகனை கூட பாருங்க பாருங்க. ஆனா ஒரு விஷயம், நீங்க இருந்த இடத்தில் அந்த சிறுவாபுரி முருகனை வரவழைக்கலாம். அந்த ஒரு சூக்ஷ்மம் தான் நான் சொல்ல போறேன். முருகன் யார் வீட்லயாவது தமிழ் கேட்டா உள்ள போயிடுவானாம். எந்தெந்த வீட்டுலெல்லாம் தமிழ் இருக்கோ அந்த வீட்டுக்கெல்லாம் வருவானாம். அந்த தமிழ் அருணகிரியார் கொடுத்த தமிழ் என்றால் இன்னும் கூடுதல் சிறப்பு. பெரியாள் சொல்லியிருக்காருன்னு உடனே வந்துருவானா முருகன். அப்ப உங்கள் இல்லத்திலேயே விளக்கு ஏற்றி வைத்து, முடிந்தால் ஆறு விளக்கு, இல்லையா ஒரே ஒரு விளக்கு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு, மறுபடியும் அடியேன்னு சொல்றது ஒரு மூணு மாச காலம். ஏமா ஒரு மண்டலம் தானே சொல்வீங்க, ஏன் மூணு மாசம் அப்படின்னா, வீடு என்பது அதற்கான முயற்சிகளும் நடக்கும். சும்மா ஒன்றும் சொல்லிடக்கூடாது, இல்லைன்னா அருணகிரியார் சொன்ன சத்திய விஷயங்கள். அப்போ ஒரு விஷயம் மாறுவதற்கான நேரமும் காலமும் கை கூட வேண்டும். நம்மை சுற்றி என்னென்ன தடைகள்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த தடைகளை சத்தியமாக முருகப்பெருமான் தகர்ப்பான் என்பது அந்த நம்பிக்கை நமக்கு உண்டு. அப்ப தினமும் தினமும் ஒரு நாள் தவறாமல் இந்த அற்புதமான திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். siruvapuri திருப்புகழ். சிறுவாபுரி போனா வீடு கிடைச்சிடும்ன்றதுல நம்புறீங்கல்ல, சிறுவாபுரி திருப்புகழும் வீடு கொடுக்கும். ஏன்? அண்டர் பதி குடியேற மண்டசுரர் உருமாற அப்படின்னு துவங்கும் ஒரு திருப்புகழ். அண்டர் பதி குடியேற, இது லாஜிக்கலா தான் சொல்லியிருக்கார். அப்படியான்னு பாத்தீங்கன்னா ஆமா, இது லாஜிக் இருக்கு. தேவர்களுக்கு வீடே இல்லையா, ஃப்ரம் அட்ரஸ் போட்டுக்க இடமே இல்லையா. தேவேந்திரனுக்கு இந்திரலோகமே சொந்தம். ஆனா ஒரே நாள் எதுவுமே இங்க நிலை இல்லைன்றதுக்கு இதை விட அழகான உதாரணம் கிடையாது. வந்தானா சூரபத்மன், வெளியில போனானா, அந்த க்ஷணம் இந்திரனுக்கு வீடு கிடையாது. அப்ப அண்டர்கள் பதி இந்திரன், தேவர்களுடைய பதி இந்திரன், அவனையே அவனுடைய சொந்த வீட்டில் மறுபடியும் கௌரவமா பட்டாபிஷேகம் செய்து குடியேற வைத்தாயே முருகா, எனக்கு இந்த சின்ன வீடு கொடுக்கறதா உனக்கு ஒரு விஷயம். எப்பேற்பட்டவன், இழந்த வாழ்வை தருபவன் அல்லவா இந்த ஆறுமுக கடவுள்.
திருமணம் நடக்குது தெய்வ யானையோடு. தெய்வ யானை திருமணம் திருப்பரம் குன்றத்தில் நடைபெற்ற உடனே கந்தபுராணத்தின்படி முருகன் செய்தது இந்திர பட்டாபிஷேகம். மாமனார் சொத்து மாப்பிள்ளைக்கு தானேனா இல்ல, நேரா போய் அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய மாமனாராம் இந்திரனுக்கு இழந்த செல்வத்தை கொடுத்து, இழந்த செல்வமாம் அந்த பதவியை கொடுத்து பட்டத்தை கொடுத்தவன் முருகப்பெருமான். இதுல இன்னொரு அழகு, திருத்தணியில போனீங்கன்னா யானை தான் இருக்கும் முருகனுக்கு முன்னாடி. ஏன்னா திருமணம் முடிந்த உடனே அவனுக்கு யானை ஐராவதம் சீதனமாக கொடுக்கப்படுகின்றது. ஆனா திருத்தணியில இருக்கிற யானை வந்து முருகனை நோக்கி பார்க்காது. பொதுவா ரிஷபம் எப்படி இருக்கும், சிவன் சன்னதியை நோக்கி தான் பார்க்கும். ஆனா திருத்தணியில இருக்கிற ஐராவதம் மட்டும் முருகன் கிட்ட அதனுடைய பின்புறம் அது இருக்கிற மாதிரி இருக்கும். வாயிலை நோக்கி அதனுடைய திருமுகம், அந்த ஐராவத யானையுடைய முகம் வாயிலை நோக்கி இருக்கும். எதனால தெரியுமா இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு? முருகன் ஐராவதம் என்பது இந்திரலோகத்தின் வற்றாத செல்வத்தின் குறி. இப்ப ஏதோ வாழலாம், ஆனா ஒருத்தர் பெரிய கார் வச்சிருக்காரு, அந்த காரை யாருக்கோ வித்துட்டு வாழும்போது அவருக்கு வலிக்கும்ல, அது அந்த கார் அவருடைய ஒரு பிரஸ்டீஜா இருந்திருக்கலாம். அது மாதிரி ஒரு ஐராவதம் என்பது ஒரு செல்வத்தின் குறியீடு. எதுக்கு? இந்திரலோகத்திற்கு. அதை தனக்கு சீதனமாக கொடுத்து விட்டானே, அதனால் உன்னுடைய செல்வ வளம் குறையக்கூடாது என்பதற்காக யானை என்னிடத்தில் இருந்தாலும் நீ பரிசாக சீதனமாக கொடுத்த தெய்வ யானையும் என்னோடு இருக்கட்டும், அந்த தெய்வ யானையை வளர்த்த யானை ஐராவதமும் இருக்கட்டும். ஆனால் ஐராவதம் என்னை பார்க்க வேண்டாம், மயில் மாதிரி உன்னுடைய இந்திரலோகத்தை பார்த்து கொண்டு இருக்கட்டும், உன்னுடைய செல்வ வளம் நிலைத்து இருக்கட்டும்னு முருகன் செய்த ஏற்பாடு. அதனால திருத்தணியில அந்த பக்கம் தான் இருக்கும் அந்த ஐராவத யானை. இப்படியாக முருகப்பெருமான் அண்டர்களை அதனுடைய பதியாம் இந்திரனையே குடியேற வைத்தவன். நாம் கேட்கும் ஒரு கால் கிரவுண்டு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இல்லை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூறு ஒரு நிலமோ பிளாட்டோ இல்லை நம்முடைய ஒரு வீடு நியாயமா கிடைக்க வேண்டிய சொத்து. அதனாலதான் நான் நியாயமா நியாயமான்றதை ஸ்ட்ரெஸ் பண்றேன். நியாயமா கிடைக்க வேண்டிய வீடோ சொத்தோ யாரிடத்திலாவது மாட்டிக்கொண்டு நம்ம வாடகை வீட்டுல இருக்கும் பொழுது மிகப்பெரிய துன்பமும் வலியும் இருக்கும். நியாயமா இருக்கிறது சேரலனா அப்ப யார் தான் நமக்கு காப்பாத்துவாங்க? பணபலம் வேணும், முடிஞ்சா போராடலாம், ஆனாலும் எல்லாமே கூடி வரணும் இல்லையா? அதற்கென்றே அண்டர் பதி குடியேற என துவங்கும் siruvapuri திருப்புகழை தயவு செய்து நம்பிக்கையோடு விளக்கேற்றி வைத்து மலர்கள் சாற்றி முருகனிடம் பாராயணம் செய்யுங்கள். தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளேன்னு முடியும். இதுல அழகு என்ன தெரியுமா? அருணகிரிநாதர் சிறுவாபுரி போறார். சிறுவாபுரி போன உடனே அவரும் அவர் கூட்டத்தினரும் சிறுவாபுரி ஊர்க்காரங்க இருப்பாங்களா, அருணகிரியார் சாமி வந்திருக்கு சாமி வந்திருக்குன்னு போய் பார்த்திருப்பாங்க. எல்லாருக்குமே முருகன் கனவு வந்தது. அருணகிரியார் தூங்கிட்ட, எனக்கு முருகன் கனவு வந்தது அடியார் பெருமக்களேன்னு சொன்னா நான் நம்புவேன், ஏன்னா சொல்றது அருணகிரி. ஆனா அது ஊர்ஜிதமாகணும்னு முருகன் எந்த காட்சி அருணகிரியாருக்கு கனவில் கொடுத்தானோ அது அவர் கூட வந்த அடியாருக்கும் அந்த சிறுவாபுரி மக்களுக்கும் கிடைத்ததான். எல்லாம் சாமி உங்களால எனக்கும் முருகன் காட்சி கொடுத்தான், உங்களால எனக்கு என்னுடைய கனவிலும் முருகன் வந்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால யாருக்கு தெரியும் உங்களுடைய பக்தியின் அளவு? உங்களுக்கான வேண்டுவனவற்றையும் முருகப்பெருமான் கண்டிப்பாக தருவான். குறி குறிப்பாக வீடு, நிலம், வழக்கு எல்லாவற்றையும் தீர்த்து வைப்பான். அதை தாண்டி உங்கள் கனவிலும் காட்சி தருவான் முருகப்பெருமான். எங்களுக்கு வீடெல்லாம் நல்லா இருக்குப்பா, இப்ப நல்ல சொந்த வீடு, இன்னொரு பிளாட் கூட புக் பண்றோம், இருங்க. இப்படி இருப்பதற்கும் அவனுடைய அருள் இல்லாமல் எதை சொல்வது? அருளோடு இருங்கள். ஆனாலும் இந்த திருப்புகழை பாடி வாழ்க்கையில் ஒரு முறை ஏனுமாவது நம்ம முருகனை கனவில் தரிசிக்க வேண்டாமா? அப்பேற்பட்ட மகாத்மியம் பொருந்திய உன்னதமான திருப்புகழ் தான் அண்டர்பதி குடியேற. அதனால் அதனை தினமும் பாராயணம் செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுவீர்களாக. அருணகிரியாரின் வழிகாட்டுதலோடு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.